முதல் வேலை பாத்தீங்கன்னா பாலு எஸ்ஓசி இந்த நிறுவனத்துல சமையல் வேலை கேக்குறாங்க. அஞ்சு பேத்துக்கு சமைக்கிற மாதிரி அங்கேரிபாளையம் ரோடு, ரூம் ஃபுட் தங்குற இடத்தோட சம்பளம் பதினெட்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், பாலு எஸ்ஓசி. அடுத்து பாருங்க, சரோஜா ஹோம்னு சொல்லி சமையல் வேலை. சரோஜா ஹோம்ங்கிற வீட்டுல சிக்கனா காலேஜ் கிட்ட தங்குற இடத்தோட பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம் தருவாங்க. அடுத்து பாருங்க, ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ். இது வந்து பாத்தீங்கன்னா சமையல் வேலை அருள்புரத்துல பல்லார் ரோடு. எக்கச்சக்கமான சமையல் வேலை இருக்குது. கால் பண்ணுங்க. கால் பண்ண வேண்டிய number nine six two nine double two double two double seven. அடுத்து பாருங்க, ஹரி கிருஷ்ணா மெஸ்ன்னு சொல்லி அவனாசி கிட்ட இருக்கு. இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க சமையல் வேலைக்கு. அடுத்து இந்திரா ஹோம்ங்கிற நிறுவனத்துல செகண்ட் ரயில்வே கேட் ஊத்துக்குளி ரோடு கிட்ட சமையல் வேலை இருக்குது. பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து மேகலா ஹோம்ங்கிற வீட்டுல மங்களத்துல பதினாறாயிரத்துல இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க, எல்லாம் தங்குற இடத்தோட. அடுத்து ஸ்ரீஹரி நிட்ரஸ்ன்னு சொல்லி வெஜ் நான்வெஜ் சமைக்கிற மாதிரி அஞ்சு பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி டிபிஎன் கார்டன் தாராபுரம் ரோட்ல பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம், ஸ்ரீஹரி நிட்டர்ஸ். இப்ப நம்ம பார்த்ததெல்லாம் சமையல் வேலை. இப்ப பாருங்க, வீட்டு வேலை. வீட்டு வேலை பாத்தீங்கன்னா பாலு எஸ்ஓசிங்கிற நிறுவனத்துல வீட்டு வேலை இருக்குது. அடுத்து பிராமிஸ் அப்பேரல்ல வீட்டு வேலை இருக்குது. பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. எக்ஸிமோ ஷோரூம்ல ஹவுஸ் கீப்பிங் ஒர்க், அதாவது ஆபீஸ் ஷோரூம்ல எல்லாம் துடைச்சிக்கிற மாதிரி, கண்ணாடி எல்லாம் பாத்துக்கிற மாதிரி, டீ வாங்கி கொடுக்குற மாதிரி இந்த மாதிரியான வேலை வாய்ப்பு இருக்குது. எல்லாமே ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே வேலை வாய்ப்பு இருக்கு. வீட்டு வேலை சமையல் வேலைக்கு கால் பண்ணிருங்க, nine six two nine double two double two double seven. அடுத்து டிரைவர் எல்எம்பி நிறைய எல்லாமே சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள். கால் பண்ணுங்க. கால் பண்ண வேண்டிய number nine six two nine double two double two double seven. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.